ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 35வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய அகப்பகையான காம குரோதத்தை நீங்கி தவயோகம் செய்வதற்கான வழியை சொல்லிக் கொடுக்கிறார். இதோ அந்த பாடல். கால் அரை முக்கால் முழுது என மந்திரம் ஆலித்து எழுந்து அமைந்து ஊறி எழுந்து அதாய் பாலித்து எழுந்து பகையற நின்றபின் மாலுற்ற மந்திரம் மாறிக்கொள்வார்க்கே. கால் அரை முக்கால் முழுது எனும் மந்திரம். கால் அரை முக்கால் முழுது என்ற மாத்திரை அளவில் மந்திரங்களை உச்சரித்திட ஆலித்து எழுந்து அமைந்து ஊறி எழுந்து அதாய். இதன் மூலமாக நாம் எழுப்புகின்ற அதிர்வுகளால் ஓசைகளால் சக்கரத்தில் அது போய் படிந்து மிகச்சிறந்த சக்தி உடையதாக அந்த சக்கரத்தை மாறச் செய்யும். பாலித்து எழுந்து பகையற நின்ற பின், இதன் பயனாக நம்முடைய அகப்பகையான காமக்ரோதம் முதலியன நீங்க மாலுட்ட மந்திரம் மாறிக்கொள்வார்க்கே. தவயோகம் செய்து இந்த மந்திர உபாசனையால் நம்முடைய அகப்பகையை நீக்கி நல்வழி பெறலாம் என்கிறார் திரு. இப்பாடலில் கால் அரை முக்கால் முழு என்பதற்கு மற்றொரு பொருளையும் கூறுகிறார்கள். இவை முறையே இடக்கால் பெருவிரல் என்பது கால், அரை என்றால் சுவாதிஷ்டானம், முக்கால் என்றால் சுழுமுனை, முழு என்றால் தலை உச்சி என்றும் பொருள் கொள்கிறார்கள். அதேபோல் மாறிக்கொள்வார்க்கே என்று சொல்வதற்கு பொருள் நம்முடைய காம குரோத மதமாச்சரியங்களை விட்டு பிரணவத்தை விரும்புதல் மாறிக்கொள்வார், இவ்வாறு செய்பவர்களுக்கே இதெல்லாம் நடக்கும் என்று சிலர் இதுபோன்று பொருளை உரைக்கின்றார். இதைத்தான் திருமூலர் காலரை முக்கால் முழுது என மந்திரம் ஆலித்து எழுந்து அமைத்து ஊறியதாய் பாலித்து எழுந்து பகையறை நின்றபின் மாலுற்ற மந்திரம் மாறிக்கொள்வார்க்கே. கால் அரை முக்கால் மற்றும் முழுது என மாத்திரை அளவில் மந்திரங்களை உச்சரித்திட அதன் மூலமாக அதிர்வுகளால் எழுகின்ற அந்த ஓசை சக்கரத்தில் படிந்து அதனை இன்னும் சக்தி உடையதாக மாறச் செய்யும். இதன் பயனாக நம்முடைய அகப்பகையான காமகுரோதம் முதலியவை நீங்க தவயோகம் இந்த மந்திர உபாசனையால் நமக்கு கிட்டும்.
இதை யாருக்கு கிட்டும் என்று கூறினால், பிரணவத்தை விரும்பி காமகுரோத மதமாச்சரங்களை விட்டவர்களுக்கே இது கிட்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.